இனி வருகின்ற நாட்கள் சிவபெருமானின் அருளால் நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது கடக ராசி. இந்த கடகராசி அன்பர்கள் எப்பவுமே துணிச்சலாகவும் தன்னம்பிக்கையாகவும் உள்ள ஒரு நபர் அப்படின்னா இந்த கடகராசி அன்பர்களை சொல்லலாம். எடுக்கிற ஒவ்வொரு காரியத்திலும் வெற்றி பெறணும் அப்படிங்கிற ஒரு உத்வேகம் உள்ள ஒரு ராசி அப்படின்னா இந்த கடகராசி அன்பர்கள் தான். இவங்களுக்கு வருகின்ற 21 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, தொழில், வியாபாரம், குடும்ப வாழ்க்கை, நிதி நிலைமை, கிரக நிலை இதெல்லாம் எப்படி இருக்க போகுது, இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கா பாதகமாக அமைந்திருக்கா அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்களுடைய உறவுகள் வகையில் யாராவது கடகராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. கடகராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறதையும் உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறதையும் மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஜோதிட ரீதியாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். கடகராசி அப்படின்னது சந்திரனோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. அதனால் பார்த்தீங்கன்னா எப்பவுமே இவங்களுடைய வாழ்க்கையில் கொஞ்ச நாள் பார்த்தீங்கன்னா ஏற்றமாக இருக்கும், கொஞ்ச நாள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தொய்வாக இருக்கும். சந்திர பகவான் எப்படி 15 நாட்கள் வளர்பிறையாகவும் 15 நாள் தேய்பிறையாகவும் இருக்கிறாரோ அது மாதிரி தான் இவங்களுடைய வாழ்க்கை பொதுவாகவே கொஞ்சம் ஏற்ற இறக்கம் நிறைந்தவங்களாக இருக்கக்கூடியவங்க. ஆனால் கடுமையாக உழைக்கக்கூடியவங்க, முன்னுக்கு வர்றதுக்கு ரொம்ப பாடுபடுவாங்க. ஆனாலும் தன்னுடைய உழைப்பால் முன்னுக்கு வரணும் அப்படின்னு எப்பவுமே இவங்களுக்குள்ள ஒரு எண்ணம் இருந்துக்கிட்டே இருக்கும். இவங்களுடைய முயற்சி எப்பவுமே இவங்களுக்கு சாதகமாக தான் அமையும். சரி, இவங்களுக்கு வருகின்ற நாட்களில் கிரகநிலை வைத்து ஆராய்ந்து பார்க்கும்போது நம்மளுடைய கடகராசிக்கு 12ஆம் இடத்துல செவ்வாய் பலம் பெற்று இருக்கிறார். ரொம்ப தைரியமாகவும் தன்னம்பிக்கையாகவும் இந்த டைம் செயல்படுவீங்க. பொது வாழ்வில் இருக்கிறவங்களுக்கு முக்கிய பொறுப்புலாம் இந்த டைமு கிடைக்கும். வெளியில் எங்கேயாவது ஆன்மீக தலமோ அல்லது புனித பயணம் எங்கேயாவது செல்லக்கூடிய யோகம் இந்த கடகராசி என்பவர்களுக்கு வருகின்ற நாட்களில் அமையும். ஏன்னா தொல்லை தந்த எதிரிகள் எல்லாமே உங்களை விட்டு படிப்படியாக விலக ஆரம்பிப்பார். அஷ்டமத்து சனி ஆதிக்கம் இருந்தாலும் கூட லாபஸ்தானத்தில் குரு இருப்பது ரொம்ப போதுமான அளவுக்கு பொருளாதாரம் படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். இந்த அஷ்டமத்து சனி மார்ச் 29ஆம் தேதியோட உங்களுக்கு முடிவடைய இருக்குது. அதனால் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 29க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையே டோட்டலாக மாறப்போகுது அப்படின்னு கூட சொல்லலாம். அதுக்கப்புறம் நல்ல பலன்களை சனி பகவானால் உங்களுக்கு வழங்க இருக்கிறார். அதனால் வருகின்ற நாட்கள் நம்மளுடைய கடகராசி அன்பர்களுக்கு ரொம்ப லாபகரமான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். வாழ்க்கையோட தேவை அனைத்துமே அந்த காலகட்டத்தில் பூர்த்தி செய்வீங்க. அதே மாதிரி கிரக நிலையும் உங்களுக்கு சாதகமாக தான் அமைந்திருக்கு. இந்த பங்குனி மாத தொடக்கத்தில் பார்த்தீங்கன்னா மீன ராசியில் புதன் நீச்சம் பெற்று வக்கரகம் பெற்று சஞ்சரிக்கிறார்.
விரையாதிபதி புதன் பலம் இழந்து இருக்கிறது உங்களுக்கு நன்மை தான். எனவே விரயத்திற்கு ஏற்ற வருமானமும் இந்த டைமு கிடைக்கும். இடமாற்றம், வீடு மாற்றம், உத்தியோகத்தில் மாற்றம் இதெல்லாம் இந்த டைமில் எதிர்பார்க்கலாம். ஏன்னா இதெல்லாம் நடக்கும். அது எல்லாமே நீங்கள் ரொம்ப நாளாக எதிர்பார்த்த ஒரு விஷயந்தான். அது எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமைய இருக்குது அப்படின்னே சொல்லலாம். அலுவலகத்தில் பணியில் கொஞ்சம் தாமதம், சின்ன சின்ன தடைகள் வரும். அதே மாதிரி உங்களுடைய தாயாரோட உடல் நலத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. திடீர்னு ஏதாவது சின்ன சின்ன உடல் உபாதைகள் வரும், பெரிய பாதிப்பு எதுவும் வராது. ஒரு சிலருக்கெல்லாம் வாங்கிய சொத்துக்களால் சின்ன சின்ன பிரச்சனைகளும் வில்லங்கங்களும் இந்த டைம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏதாவது சொத்து வாங்கிறது அப்படின்னா அதோட தாய் பத்திரம் கரெக்டாக இருக்கா அப்படின்னு படித்து பார்த்துட்டு எல்லாம் கரெக்டாக இருக்கா அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சொத்து வாங்குறது நல்லது. இல்லை அப்படின்னா சின்ன சின்ன பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இந்த கடகராசி அன்பர்களுக்கு பெரும்பாலும் அமைந்துடும். அதே மாதிரி மாமனார் மைத்துனர் வழியில் எதிர்பாராத சின்ன சின்ன விரயங்கள் இந்த டைம் ஏற்படும். மீனத்தில் உள்ள புதன் பங்குனி மாதத்தில் வக்கரக இயக்கத்தில் கும்பராசிக்கு வர இருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா 3, 12 ஆகிய இடத்திற்கு அதிபதியானவர் புதன். 12க்கு அதிபதியானவர் இவர் அஷ்டமத்தில் மறைவது அற்புதமான நேரமாக நம்மளுடைய கடகராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா கெட்டவன் கேட்டில் கிட்டட்டும் ராஜயோகம் என்பதற்கேற்ப எதிர்பாராத சில வாய்ப்புகள் இந்த டைம் உங்களை தேடி வரும். வாய்ப்புகளை கரெக்டாக பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு வளர்ச்சியை நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஒரு சிலர்லாம் வாடகை வீட்டில் இருக்கிறவங்க சொந்த வீடு கட்டி குடியேறக்கூடிய யோகம் இருக்குது. கட்டிய வீடை கூட ஒரு சிலர்லாம் பழுது பார்த்து அந்த வீட்டுக்கு கிரகப்பிரவேசம் செய்யக்கூடிய யோகம்லாம் இருக்குது. விரயங்கள் சுப விரயங்களாக நீங்கள் மாற்றுவது நல்ல ஒரு வாய்ப்பு இது. அதே மாதிரி ஒரு சிலர்லாம் சொத்து வாங்கலாம் அப்படின்னு நீண்ட நாளாக நினச்சிட்டு இருப்பீங்க, வாங்குங்க. அதற்கான யோகம்லாம் இந்த டைமே இருக்குது. கல்விக்காகவோ அல்லது கலை சம்மந்தப்பட்ட வகையிலையோ நீங்கள் முயற்சி செய்கிற ஒவ்வொரு விஷயமும் உங்களுக்கு யோகமான பலனையும் நல்ல ஒரு லாபகரமான பலனையும் பெற்றுத்தரும். பொது வாழ்வில் இருக்கிறவங்களுக்கு இந்த டைமில் வீண் பழி ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. அரசியல் துறையில் இருக்கவங்க, சமுதாய தொண்டு செஞ்சிட்டு இருக்கவங்க, இவங்களுக்கெல்லாம் சின்ன சின்ன வீண் பழி வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. முக்கிய விஷயங்களை அடுத்தவங்க கிட்ட ஒப்படைக்க வேண்டாம். அப்படி ஒப்படைச்சிங்கனாவே அது உங்களுக்கு பிரச்சனையாக முடிஞ்சிடும். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. உத்தியோகத்தில் உள்ளவங்க புதிய பொறுப்புகள்லாம் இந்த டைமு கிடைக்கும். அதே மாதிரி மீனத்தில் சஞ்சரிக்கும் சுக்கிரன் இந்த மாதம் முழுவதும் வக்கரகம் பெற்று சஞ்சரிக்கிறார். உங்களுடைய ராசியை பொறுத்தவரையும் சுக லாபாதிபதியாக விளங்குபவர் சுக்கிரன். இவர் வக்கரகம் பெறுவது இந்த நேரத்தில் உடல் நலத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் இந்த கடகராசி என்பர்கள். ஜீரண தொல்லையாலோ அல்லது இனம் புரியாத ஒரு கவலை, ஒரு மன அழுத்தம் இந்த டைம்லாம் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் இல்லை. ஏன்னா மன அழுத்தம் அப்படிங்கிறது நம்மளே ஒரு விஷயத்தை மீண்டும் மீண்டும் யோசிக்கிறதுனால வரக்கூடிய ஒரு பிரச்சனை.
எதுவுமே நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி மனநிலையை கொண்டுட்டு வந்தீங்கன்னாவே இந்த பாதிப்பு அதிகம் உங்களை பெரிதாக பாதிக்காது. எந்த ஒரு விஷயத்துலையுமே தீர்க்கமாக முடிவெடுக்க இந்த டைமும் முடியாது. நம்ம கரெக்டாக தான் முடிவெடுத்துக்கிறோமா அப்படிங்கிற மாதிரி ஒரு விதமான பதட்டம் இந்த டைம் இந்த கடகராசி அன்பர்களுக்கு ஏற்படும். குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகளை சமாளிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இந்த டைமு இந்த கடகராசி அன்பர்களுக்கு உருவாகும். அரசியல் களத்தில் இருக்கிறவங்களுக்கு திடீர்னு முக்கிய பொறுப்புகள் கிடைக்கும். அதே மாதிரி மக்கள் செல்வாக்கு தக்க வைத்துக்கிறதுக்காக நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு முயற்சியுமே உங்களுக்கு சின்ன சின்ன தடைகளையும் தாமதத்தையும் இந்த டைமு ஏற்படுத்தும். கொஞ்சம் கவனமாகவும் புத்திசாலித்தனமாகவும் தைரியமாகவும் செயல்பட்டீங்கன்னா அது எல்லாமே சரியாகும். உங்களுடைய முயற்சியும் வெற்றியாகும். உங்களுடைய ராசிக்கு யோகாதிபதியாக விளங்கக்கூடியவர் செவ்வாய். இவர் பங்குனி மாதம் 24ஆம் தேதி உங்களுடைய ராசியிலேயே நீச்சம் பெற்று வலிமை இழக்கிறார். இந்த காலத்தில் உங்களுடைய தைரியமும் தன்னம்பிக்கையும் கொஞ்சம் குறையிற மாதிரி இருக்கும். மற்றவங்க கிட்ட பேசும்போது கூட சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் இந்த டைமு ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. நிதானத்தை இழந்த மாதிரி உங்களுக்கே தோணும். நினைத்ததை சாதிக்க முடியாமல் ஒரு சூழ்நிலை ஏற்படும். நீண்ட காலமாக நடைபெற்று வந்த அந்த வழக்கு விவகாரங்கள் கூட உங்களுக்கு சாதகமாக அமையாமல் சின்ன சின்ன தடைகளை உண்டு பண்ணும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க, நிதானமாக யோசிங்க. பதட்டப்படாமல் நிதானமாக யோசிச்சிங்க அப்படின்னாவே வருகின்ற நாட்கள் நல்ல ஒரு மகிழ்ச்சியும் வெற்றியும் நிறைந்த நாட்களாக உங்களுக்கு அமையும். அதே மாதிரி ஒரு சிலர்லாம் பழைய வாகனத்தை விற்றுட்டு புதிய வாகனம் வாங்கலாம் அப்படின்னு நினைக்க தோணும். அதே மாதிரி வாங்கக்கூடிய யோகம்லாம் இருக்குது. ஒரு சிலர்லாம் இடம் மாற்றம் டைம் செய்வீங்க. இருக்கிற இடத்த விட்டு எங்கேயாவது வேறு ஏதாவது இடத்துக்கு செல்லலாமா அப்படிங்கிற மாதிரிலாம் சிந்திக்க தோணும் இந்த கடகராசி என்பர்களுக்கு இந்த வருகின்ற நாட்களில். உத்தியோகத்தில் மேல் அதிகாரியோட ஆதரவு இந்த டைமு கிடைக்கிறதுல சின்ன சின்ன தடைகளும் பிரச்சனைகளும் வரும். பொது வாழ்வில் இருக்கிறவங்களுக்கு இந்த டைமு நல்ல ஒரு சந்தர்ப்பம் உங்களை நாடி வரும். வாய்ப்பை கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க. வியாபாரம் செஞ்சிட்ருக்கவங்களுக்கெல்லாம் கணிசமான அளவுக்கு நல்ல ஒரு லாபம் கிடைக்கும், ஆதாயமும் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு எதிர்பார்த்த நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய யோகமான காலகட்டமாக இந்த கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். சக கலைஞர்களும் உங்களை பாராட்டுவாங்க. மாணவர்களை பொறுத்தவரையிலும் கல்வியில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்தி படிச்சிங்க அப்படின்னா நல்ல ஒரு மதிப்பெண்ணை உங்களால் பெற முடியும். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு அடுத்து வருகின்ற 20 நாட்களுமே உங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சிகரமான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய முன்னேற்றத்தில் இருந்த தடைகள் படிப்படியாக விலகும். கொடுக்கல் வாங்கல்ல இருந்த பிரச்சனையும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். அதே மாதிரி அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க கிட்ட பேசும்போது கொஞ்சம் நிதானமாக பேசுங்க. ஏன்னா இந்த டைமும் பார்த்தீங்கன்னா ஒரு விதமான பதட்டம் இருக்கிறதுனால டென்ஷனாக நீங்கள் ஒரு ஒரு சில தடிமனான வார்த்தைகளை நீங்கள் பேசிடுவீங்க, அது உங்களுக்கு பிரச்சனையாக முடிஞ்சிடும். அதனால் முடிந்த அளவுக்கு கொஞ்சம் நிதானமாக இருங்க, அவசரப்பட வேண்டாம். தடிமனான வார்த்தைகளை குடும்ப உறுப்பினர்கிட்டையும் சரி, அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்ககிட்டையும் சரி பேசாமல் இருக்கிறது நல்லது. அதே மாதிரி உங்களுடைய கடமையை நீங்கள் கரெக்டாக செய்யுங்க. முக்கிய கோப்புகள் ஏதாவது இருக்குது அப்படின்னா அதெல்லாம் பத்திரமா நீங்கள் வச்சுக்கோங்க. சொத்து வாங்குற மாதிரி இருந்தது அப்படின்னா அந்த தாய் பத்திரத்தை நல்லா படித்து பார்த்துட்டு வாங்குறது ரொம்பவும் நல்லது. இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையணும் அப்படின்னா அருகில் சிவபெருமான் ஆலயம் இருந்தது அப்படின்னா பிரதோஷத்தன்னைக்கு சிவபெருமானையும் நந்தீஸ்வரரையும் தொடர்ந்து வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளும் கஷ்டங்களும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்தை மட்டும் செஞ்சுட்டு வாங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.